Hi hi everybody. Aloo parotta with கடலைப்பருப்பு தக்காளி போட்ட சட்னி, மூணு டால் டீப் ஃப்ரை பண்ணியிருக்கோம். Dinner time, candle light dinner ready பண்ணியிருக்கோம் ஈவினிங் டைமில் வித் பானாக்கரம். பானாக்கரம் வந்து மதுரையில் மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு எல்லா தெருவுலையுமே வச்சு கொடுப்பாங்க. தேர் சுற்றி வர்ற எல்லா தெருவுலையும் பானாக்கரம் வச்சு கொடுப்பாங்க. மதுரை ஸ்பெஷல் பானாக்கரம். புளி சாறில் வந்து சால்ட் இல்லாட்டி நாட்டு சக்கரை கலந்து பானாக்கரம் ரெடி பண்ணுவோம். மூணு டாலில் வந்து தக்காளி பச்சை மிளகா போட்டு செஞ்சுருக்கோம். வெங்காயம் போட்டு செஞ்சுருக்கோம் மூணு டாலில். கடலைப்பருப்பு தக்காளி போட்டு, அது எங்கள் ஊர் விருதுநகர் மாவட்ட ஸ்பெஷல். கடலைப்பருப்பு தக்காளி சட்னி, ரெட் சட்னி, விருதுநகர் மாவட்ட ஸ்பெஷல். ஏர் ட்ரை கிளே அதில் நாங்கள் செஞ்ச swan and cone. Cone ice cream, strawberry cone ice cream. பானாக்கரம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. சாப்பாடு நல்லா செரிக்கிறதுக்கு. Candle light sparkle out, different shapes. மைதா மாவில் தான் ஆலு பரோட்டா பண்ணியிருக்கோம். கீழே ஒரு சப்பாத்தி வச்சு, நடுவில் ஆலு பூரணம் வச்சு, மேலே ஒரு சப்பாத்தி வச்சு, ரெண்டையும் சேர்த்து தேய்ச்சி அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். ரவுண்டெல்லாம் நடுவில் வைக்கல. ரவுண்டெல்லாம் மாவு பிணைஞ்சு அதுக்கு நடுவில் ஆலு வைக்கல. ஆலு வந்து ரெண்டு சப்பாத்திக்கு நடுவில் ஆலு வச்சு ரெண்டு சப்பாத்தியும் சேர்த்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி இது பண்ணியிருக்கோம். தின் ஸ்லைசஸாக ரெண்டு சப்பாத்தி ரெடி பண்ணி அந்த ரெண்டு சப்பாத்திக்கு நடுவில் ஆலு பூரணம் ரவுண்டாக வச்சு ஆலு பரோட்டா பண்ணியிருக்கோம். பட்டர் நிறையா போட்டிருக்கிறதுனால சாஃப்டாக இருக்குது. மைதா மாவில் தான் பண்ணியிருந்தோம். பானாக்கரம் மதுரை ஸ்பெஷல், மதுரை ஞாபகம். Thank you for watching. Bye.